வணக்கம் மக்களே. இன்றைய ஆலய தரிசனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பெருங்காரையடி மீட்ட அய்யனார் ஆலயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் குலமங்கலம் சொல்லக்கூடிய கிராமத்தில் இக்கோவில் அமைந்திருக்கு. வில்லுனி ஆற்றின் வடபுறமாக அமைந்திருக்கு. மிக பழமையாக வாய்ந்த கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த கோயிலில் தற்சமயம் மிக விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கோயில் வாசலில் ஐயாவோட வாகனமான குதிரை, ஆசியாவிலேயே மிக உயரமான குதிரை என்று சொல்லக்கூடிய பெருங்காரையடி மீட்ட அய்யனார் கோயில் வாசலில் அமைந்திருக்கு. ஆண்டுதோறும் வருடந்தோறும் இந்த ஆலயத்தில் மிக விமர்சையாக நடக்கக்கூடிய திருவிழாவான மாசி மாதம் மக நட்சத்திரம் வரும் நாளில் மாசி மகம் அப்படின்னு திருவிழா நடைபெறுது. 2 நாட்கள் இந்த கோயிலில் திருவிழா நடைபெறும். முதல் நாளே வந்து சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களும் அங்கே இருந்து தங்கி ஐயாவை மனநிறைவோடு தரிசிப்பாங்க. இரண்டாம் நாள் திருவிழா வந்து தெப்ப திருவிழா நடைபெறும். ஐயாவோட வாகனமான குதிரைக்கு நிர்வாகம் சார்பாக முதல் மாலை அனுபவிப்பாங்க. மற்றும் அடுத்து அனைத்து மக்களும் வரக்கூடிய எத்தனை மாலைகள் வந்தாலும் ஐயாவுக்கு அனுபவிப்பாங்க. அதாவது வண்ண வண்ண காகித மலர்கள் உள்ள மாலைகளை ஐயாவுக்கு சாத்துவாங்க. 2 நாட்கள் திருவிழாவும் பயங்கரமாக விமர்சையாக சூப்பராக நடைபெறும். சுற்றி சுற்றி எங்கு பார்த்தாலும் அன்னதானம் நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்களான அனைத்து சர்க்கஸ், இந்த மாதிரி விளையாடக்கூடிய சின்ன சிறு குழந்தைகள் விளையாடக்கூடிய அனைத்து விதமான பொழுதுபோக்கு அம்சங்களும் அங்கு நிறைந்திருக்கும். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பாருங்கள். அதுவும் திருவிழா நாட்களில் வந்து பாருங்கள், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ஆலயத்தை சுற்றி நிறைய ஆலயங்கள் இருக்குது. விநாயகர் சன்னதி, கன்னிமார்கள், சன்னாசி, கருப்பர், முருகப்பெருமான், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு இப்படின்ட்டு சுற்றி ஆலயங்கள் நிறையா இருக்குது. இடவசதி கூடிய இடத்துல ஐயா அமைந்திருக்கிறதுனால நிறையா பேர் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஐயாவோட ஆலயம் அமைந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வரலைன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் தரிசிக்கணும். வேண்டுவோருக்கு வேண்டியதை அள்ளி தருபவர் பெருங்காரை அடி மீண்ட அய்யனார் ஆலயம்.
இங்கே ஒரு புஷ்பகரணி இருக்குது. மிக பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய அளவில் இருக்கும் அந்த புஷ்பகரணி. குழந்தைகள்லாம் போகும்போது நம்ம ஜாக்கிரதையாக போகணும். நாங்கள் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு மன நிறைவோடு வந்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஆலய தரிசனத்தில் நம்ம சந்திக்கலாம்.